கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரியில் இருந்து வெளியேறிய உபரி நீரால் சேதமடைந்துள்ள பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள வீராணம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. வெள்ளியங்கால் ஓடை வழியாக அதிக அளவு உபரி நீர் வெளியேற்றப்பட்டதால் 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள விளைநிலங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. வெள்ள நீர் வடியாததால் நெற்பயிர்கள் அனைத்தும் அழுகும் நிலையில் இருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். தமிழக அரசு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
மேற்கொண்டு விவசாயம் பண்ணணுன்னா, உளுந்து பயிரை விதைக்கணுன்னா திரும்ப இந்த இதெல்லாம் வயல்களை ஓட்டி அதை பயன்படுத்தி அப்புறம் தான் விவசாயம் பண்ணலாம். அதனால் தமிழக முதல்வர் கவனத்தை கொண்டு போய் எங்களுக்கு உடனடியாக இந்த நிவாரணத்தையும் இந்த இன்சூரன்ஸையும் செஞ்சு கொடுக்கணும். 4 ஆண்டு காலமாக எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் வாழ்வாதாரமே ரொம்ப பாதிச்சிருக்கோம்.
எங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த நிவாரணம் 7000ன்னு சொல்லியிருக்காங்க, பத்தாது. நாங்கள் 30,000 அளவுக்கு செலவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாளைக்கு வேணும்னா டிராக்டருக்கு 2000 ரூபா ஓட்டுறதுக்கு கூலி கொடுக்கணும். திரும்பி அதை சரி பண்ணணும். எங்களுக்கு முடியாது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பாம்பாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ள நிலையில் 100 ஏக்கர் பரப்பிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ள பாதிப்புகளை அதிகாரிகள் யாரும் பார்வையிடவில்லை என குற்றம் சாட்டிய பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக 10,000 ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அறுவடை செய்ய முடியாததால் நெற்பயிர்கள் மீண்டும் வயலிலேயே முளைக்கும் அவலம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
பயிர் எப்படி அறுவடை பண்ணுறதுன்னு தெரியல சார். நாங்கள் வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து 20,000லேருந்து 25,000 வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறோம். இந்த எப்படி இந்த அறுவடை பண்றது, நெல் எப்படி அறுவடை பண்ணி வெளியெடுத்து அடுத்த பயிர் எப்படி வைக்கிறதுன்னு ஒன்றும் தெரியாத முழிச்சுக்கணும் சார். இது வந்து அரசு வந்து எங்களுக்கு வந்து உரிய நிவாரணம் தந்தா நல்லா இருக்கும். நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அறிவிச்சா நல்லா இருக்கும் சார்.
இதேபோன்று கோவில்பட்டி அருகே விளாத்திக்குளம் பகுதியில் 6,000 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்டிருந்த மிளகாய், வெங்காயம், மல்லி, உளுந்து உள்ளிட்ட பயிர்கள் மழைநீரில் மூழ்கியும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டும் சேதமடைந்துள்ளன. நகைகளை வங்கியில் அடமானம் வைத்து சாகுபடி செய்த தங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.